ஏன் வாழ்க்கையிலே இந்த பஞ்சம், ஏன் இந்த கண்ணீர், ஏன்? ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஏதோ ஒண்ணு இதுக்கு பின்னாடி இருக்கு. அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா, அதை கண்டுபிடிச்சு சரிப்படுத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கீங்கன்னா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. என்ன பண்ணீங்களோ எனக்கு தெரியாது, யாருக்கு துரோகம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, யார் வாழ்க்கை கெடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது, என்ன பாவம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. வெளிப்படுத்துவாரு. பஞ்சம் உண்டாவதற்கான காரணம் என்ன? மேல போயிடும் நினைக்காதீங்க. ஒரு நாளும் உள்ள இருக்கிற பிரச்சனையை நீ கண்டறிந்து சரிப்படுத்தாத வரைக்கும் உன் சரீர முயற்சினால நீ எந்த மலை மேல ஏறினாலும் சரி, திரும்பியும் கீழே தான் வந்து விழுவோம், திரும்பியும் கீழே தான் வந்து விழுவோம். ஏன் அப்படின்னா, பஞ்சத்துக்கு பின்னாடி, ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடி, ஒவ்வொரு உபத்திரவத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் மறைந்திருக்கிறது. அதை கண்டறிந்து தேவ சமூகத்துல கண்ணீர் வடித்து ஜெபித்து ஒப்புரவாகினீங்கன்னு சொன்னா அதுல இருந்து நீங்க விடுதலை பெறலாம், வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகலாம். ஏன் உதவி பண்றீங்களோ என்னமோ, யாருக்கோ உபத்திரவம் பண்ணாதீங்க. புரியுதா? நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யறியோ செய்யலையோ, யாருக்கும் உபத்திரவமா நிக்க கூடாது. யாருடைய கண்ணீருக்கு நான் ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பஞ்சத்தை வரவழைக்கக்கூடிய காரியம். யாருடைய கண்ணீருக்கு என்னால ஒருத்தவங்க அழக்கூடாது, என்னால ஒருத்தவங்க வேதனைப்படக்கூடாது, என்னால ஒருத்தவங்க துன்பத்தை அனுபவிக்க கூடாது. யாருக்கும் யாருக்கும் என்னால் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. உன்னை நம்பினவங்களுக்கு யாருக்கும் துரோகம் பண்ணிருக்கீங்களா? உங்களை நம்பினவங்களை யாரும் துரோகம் பண்ணிருக்கீங்களா? யாரனா அழ வச்சிருக்கீங்களா? யாரனா கஷ்டப்படுத்திருக்கீங்களா? இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதுதான் இந்த பஞ்சத்துக்கான காரணம். கூடாது. அவங்களுடைய கண்ணீருக்கு என் வார்த்தை ஒரு காரணமா இருக்கக்கூடாது. அவருடைய கண்ணீருக்கு என்னுடைய சொல் ஒரு காரணமா இருக்கக்கூடாது. எனக்கு யாருனாலும் துரோகம் பண்ணட்டுங்க, துரோகம் நினைக்க கூடாது, துரோகம் நினைக்க கூடாது. வாழ்க்கையில இதுதான் உன்னுடைய பஞ்சத்துக்கு, உன்னுடைய துன்பத்துக்கு, உன்னுடைய துயரத்துக்கு மிக பெரிய ஒரு காரணமாய் அமையக்கூடிய காரியம் அது மட்டும்தான் பிரியமானவர்களே.